Hello friends, வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வீட்டில் இருக்கிற கோதுமை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமாவும் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா மைதாலையும் செய்யலாம், கோதுமையிலையும் செய்யலாம். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குன்றதுனால நான் கோதுமையில் செஞ்சுருக்கேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி மாவோட உப்பை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நார்மலாக நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா கலந்து எடுத்துட்டேன். மாவு பிடிக்கும்போது இப்படி பிடிக்க வந்தால் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நார்மலாக நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது கூட இந்த மாதிரி பிசைஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் இப்போ பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இது மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மேலே எண்ணெயை தடவி விட்டுக்கலாம். இப்போ தடவி விட்டுட்டு இதை அப்படியே வந்து ஊறட்டும். இப்போ இந்த மாவுக்கு நம்ம ஸ்டஃபிங் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது வரைக்கும் இது ஊறட்டும். இப்போ ஸ்டஃபிங்க்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் சோம்பும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சோம்பும் சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் இந்த வெங்காயத்தை வதக்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இது கூட இப்போ மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. உங்ககிட்ட சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ மசாலாலாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ மாவும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த மாவில் நம்ம சப்பாத்திக்கு எப்படி உருண்டை எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கொஞ்சம் பெருசாக எடுப்பீங்க, இதில் கொஞ்சம் மீடியம் சைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருந்த மாவில் பார்த்திங்கன்னா 6 உருண்டை எனக்கு கிடச்சிது.
இந்த மாவு தேய்க்கும் போது ரொம்ப மெலிசாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது. ஒரு மீடியமான பதத்தில் தான் நம்ம தேய்ச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ 6 உருண்டையும் நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் தேய்க்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப மெலிசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. மீடியமான பதத்தில் தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சு மடிக்கும் போது வெளியிலையும் வராது, நம்மளுக்கு நல்லா சூப்பராக பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேன். இப்போது தேய்ச்ச மாவில் நடுவில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்ச வெங்காய ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் கேரட் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் வெங்காயத்தை வச்சு மட்டும் தான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் மடிப்போம் பார்த்திங்களா, மோமோஸ் எல்லாம் இந்த விசிறி மாடலில் அதே மாதிரி தான் மடிக்கணும். இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸஸாக மாவு மேலே அதிகமாக இருந்தால் மேலே இருக்க மாவை கிள்ளி எடுத்துருங்க. இப்போ எனக்கும் மாவு வந்து மேலே ஜாஸ்தியாக இருக்குது, நானும் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா நம்ம அப்படியே மாவு வைக்கும்போது ரொம்ப மொத்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா மடித்ததுக்கப்புறம் அப்படியே கையில் அப்படியே சுருட்டி மேல் மாவை நம்ம கிள்ளி எடுத்துடலாம். இப்போ நல்லா எடுத்துட்டேன். இப்போ அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி அப்படியே ரவுண்டாக ஒரு ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் எப்போ வேணுமோ நீங்கள் பொரிச்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ ரெடி பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்துருக்கேங்க. 6 பீஸ் வந்துச்சு. மேல் மாவில் கொஞ்சம் கொஞ்சம் மாவு இருந்தது பாருங்கள், அதில் வந்து ஒரு சின்னதாக நடுவில் செஞ்சு வச்சுருக்கேன். குட்டியாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை நம்ம பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். அதிகமான எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறது இல்லைங்க, ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வெளியில் கிறிஸ்பாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இது கூட நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத ஸ்டஃபிங்லாம் எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ என் கடாயில் வந்து 4 தான் பத்தும், அதனால் 4 போட்டிருக்கேன். போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் நல்லா கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு இதை பொரிச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு பக்கம் நல்லா கலர் மாறினதும் இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்திருக்கு. நல்லா மொறுமொறு நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இப்போ அதே மாதிரி அடுத்த பக்கமும் நம்ம கலர் மாறுற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி எண்ணெயே குடிக்கவே குடிக்காது. நீங்கள் ஊற்றின எண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே தான் இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த பக்கமும் நல்லா கலர் மாறிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலர் மாறி வந்திருக்கு. ஆனால் அந்த ஓரத்தில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வேகாத மாதிரி இருக்குது. அதை நம்ம எண்ணெயில் இப்படி நிற்க நிற்க வச்சு எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாய்ச்சி சாய்ச்சி வச்சிங்கன்னா ஓரத்தில் எல்லாமும் நல்லா வெந்து கிறிஸ்பாக நம்மளுக்கு வந்துடும். இப்போ சூப்பராக நாலுமே நல்லா சைடெல்லாம் காமிச்சு நான் பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நான் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். டக்குன்னு செஞ்சிடலாங்க. ஒரு மாவு மட்டும் பிசைஞ்சு வச்சுட்டா வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சுட சுட டொமேட்டோ கெச்சப்பில் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது. நான் உங்களுக்கு கத்தியில் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்னு. வீட்டில் இருக்கிற கோதுமை வச்சு ஹெல்த்தியான இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா ஸ்டஃபிங்கோட சாஸ் வச்சு சாப்பிட்லாம். சாஸ் கூட வேண்டாங்க, அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். பாய்.